அத்தை,
என்னாச்சு கங்கா? எதுக்கு?
உங்க பையன் என்ன பண்ணிட்டு வந்திருக்காருன்னு கேளுங்க.
என்னாச்சு?
சொல்லுங்க.
எம்மா, அது வந்துமா, வந்தனாவ நானும் சேர்ந்தா கடத்தினேன்.
இவங்க மட்டும் இல்ல, வீட்டு ஓனரும் ஓனரம்மாவும் சேர்ந்துதான்.
அந்த ஆட்களா? பார்க்க நல்ல ஆட்கள் மாதிரி இருந்தாங்க.
எல்லாம் நடிப்பு. நம்மளே மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்திருக்காங்க. நீங்க கண்டிப்பா போலீஸ்ட்ட மாட்டுவீங்க. அப்போ எங்க பேரை சொல்லக்கூடாது. எங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, சொல்லிட்டோம்.
கங்கா.
ஐ, பக்கத்துல வந்துட்டே. லே ராஜன் ரோசன் தள்ளுங்க. அடுத்து என்னது, தலையா காலா தானே? ஆமா, ஃபர்ஸ்ட் காலு. அவுட். அடுத்து நான் விளையாட போறேன். லே ராஜன், அடுத்த வாட்டி நான் விளையாடும் போது கால்ல இருந்தா விளையாடுவேன், ஃபர்ஸ்ட்ல இருந்தே விளையாட மாட்டேன், சொல்லிட்டேன். மௌலிகா, நீயும் நொண்டி விளையாட்டுல உண்டு, மறந்துடாத. நான் வரல, எனக்கு இது எப்படி விளையாடணும்னு தெரியாது. எம்மோ இப்படி போய் சொல்றா? நீ தான் எனக்கு இந்த விளையாட்டே சொல்லி தந்தா, ஒழுங்கா விளையாடவா? நான் விளையாட வரல. எதுக்கு இப்படி இருக்கா? சசிகா தள்ளுங்க. ரோஜன் அவுட்டு. அவுட்டா? நான் அவுட் இல்ல, நான் கல்ல மிதிச்சிட்டேன். இல்ல இல்ல, நீ அப்படியே நகராம இரு, நான் வாரேன். நல்லா பாரு, உன் கால் என்ன கல்லுல படல, எவ்வளவு கேப் இருக்கு. ஆமா ரோஜா, நீ அவுட், தள்ளு. அடுத்த நான். அடுத்து மௌலிகா. ஒரு கேர்ள் பாய் அப்படித்தானே உண்டு. மௌலிகா வா. நான் வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. மௌலிகா தான் வரலன்னு சொல்லிட்டாங்களா? சசிகா தள்ளுங்க, நான் விளையாட போறேன். மௌலிகா என்னாச்சு, எதுக்கு இப்படி இருக்கா? என் கூட சண்டையா? உனக்கு தெரியாதா, வந்தனா காணாம போயிட்டாளா? எங்க வீட்ல எல்லாரும் அழுதுட்டே இருக்காங்க, எனக்கு பார்க்க கஷ்டமா இருக்காதா? ஓ, அதான் நீ அப்படி இருக்கியோ. மௌலிகா போ சசி, நீ போய் விளையாடு, நான் வேணா பார்த்துட்டு இருக்கேன். முன்னாடிலாம் எப்படி ஜாலியா விளையாடுவோம். லே, அதுக்குள்ள நீ தலைக்கு வந்துட்டியா? எங்க அண்ணன் ரொம்ப ஸ்பீடா விளையாடணும், யாரும் சவுண்ட் போடாதுங்க. கீழே விழுந்துறணும், கீழே விழுந்துறணும். அதெல்லாம் ஒண்ணும் விழாது. கீழே விழுந்துறணும். <laughs> ராஜன் வெளியே போ. சசிகா உங்க அம்மா கூப்பிடுறாங்க. நீ என்னதுனாலும் சொல்லு, நான் கல்ல கீழே போட மாட்டேன். அண்ணே அங்க பாரு பாம்பு. <laughs> நான் வெளியே வந்துட்டேன். அடுத்து தலை. சசிகா என்கிட்ட இப்ப யாரும் பேசாதுங்க சொல்லிட்டேன்.
சசியக்கா, சசியக்கா.
சசிகா சசிகா. எம்மா, எதுக்குள்ள சசிகா சசிகான்னு கூப்பிட்டே? அதனாலதான் கல்லு கீழே விழுந்துட்டு. அழகா ரைட்டா ராங்கும் விளையாடி முடிச்சிருப்பேன். உங்க நேம தானே கூப்பிட்டோம். சரி சொல்லு, இப்ப எதுக்கு கூப்பிட்டா?
அது சும்மாதான். உங்களால தான் நான் தோத்துட்டேன். அடுத்த ரவுண்டு நான் தான் விளையாடுவேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இது ஏமாத்து விளையாட்டு, நாங்க தான் விளையாடுவோம். போங்களே, நீங்களும் உங்க விளையாட்டும்.
என்னாச்சு, ஒரே சவுண்டா இருக்கு?
கிறிஸ்டோபர் தான் இவங்க சும்மா ஏமாத்தி ஏமாத்தி விளையாடிட்டு இருக்கானுங்க. அண்ணே அப்படி இல்ல, சசி அக்கா தான் சும்மா கோவப்பட்டு போறாங்க.
இது நொண்டி விளையாட்டு தானே?
ஆமா, உங்களுக்கு தெரியுமா?
முன்னாடி விளையாடி இருக்கேன், ஆனா இப்போ மறந்துட்டு.
ஐயோ கிறிஸ்டோபர் அத்தா, அப்ப நீங்களும் விளையாட வாங்கலாம். ஏன் ஜோடியா இருங்க, அவங்க ரெண்டு பேரும் விளையாடி நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ப்ளீஸ் அத்தா, நான் சொல்லி தரேன்.
எப்படி விளையாடணும்?
அது ரொம்ப ஈஸி தான். இதுல 6 பாக்ஸா இருக்கா, அதுல ஒரு பாக்ஸ்ல நொண்டி நம்ம காலெல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ்க்கு ஆப்போசிட் வந்து நொண்டி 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 போய் அந்த பாக்ஸுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள பாக்ஸ்ல நின்று நம்ம நொண்டி காலை வச்சு அதை ஒரு இது தள்ளணும். அதுக்கப்புறம் அதே இடத்துக்கு முன்னாடி வந்து நின்று அந்த கல்லு மேல மிதிக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு நாள் தடந்து தடந்து என்ன வரும், தலை காலு, அதுக்கப்புறம் தாமரை தரை வரும். லாஸ்ட் ரைட் ஆறாங்க, முடிஞ்சு.
இப்போ புரியுது. ஆமா, அது மௌலி தானே?
ஆமா, மௌலி அக்கா விளையாட வர மாட்டேக்கா, வந்தானா காணாம போயிட்டாலும் அதுல ஃபீலிங்ஸ்ல இருக்கா. கிறிஸ்டோபர் அத்தா, நான் விளையாட போகல, என்ன விளையாட போன்னு சொல்லாதுங்க.
நீ எதுக்கு சேடா இருக்கா? வந்தன்னா வந்துருவா, நம்பிக்கையா இரு. நாளைக்கு உனக்கு ஸ்கூல் தானே, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடு போ. நீ இப்போ விளையாடுனா உனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்க பாரு, சசிலாம் தனியா தான் இருக்கா.
ஆமா மௌலி அக்கா, விளையாடவா ப்ளீஸ்? சரி நான் வாரேன். High jolly.
Sasi, நீ மௌலி கூட விளையாடுன, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி அத்தா. மௌலி அக்கா சிரி, நீ சிரிச்சாதான் அழகா இருப்பா தெரியுமா? அழகா இருப்பேனோ? ஆமா சிரி. மௌலிகா மௌலிகா, சசி ஆப்போசிட்ல தானே வரணும்? ஆமா. லே யாம்ல முறைச்சிட்டு இருக்கா, தள்ளு. எம்மா. அடுத்து 1 2 3. அடுத்து தாமரை தானே? ஆமா, ஆனா நீ தரையில கை வச்சிருக்கா, மேல வை, உள்ளங்கையில கிடையாது. அதுக்கு மேல வச்சாலும் தாமரை. மௌலிக்கு உங்க காலுக்கு கீழே பூச்சி. மௌலி அவனு இப்படிதான் சொல்லுவாங்க, நீ கண்டுக்காம வா. லே ரோஜா, நான் வெளியே வரட்டும், உனக்கு இருக்கு. மௌலிகா மௌலிகா, 1 2 3. ஏ அடுத்து ரைட் ஆறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜெயித்துருவோம். சசி ரைட் ஆறாங்க, எனக்கு மறந்துட்டு எப்படி விளையாடணும்? நீங்க மௌலிகாக்கு சொல்லி கொடுக்க கூடாது. ஏன்? மௌலி என் டீம் தானே, நான் சொல்லி கொடுப்பேன். அப்படிலாம் கிடையாது, சொல்லி கொடுக்க கூடாது. என்ன எனக்கு ரைட்டா ராங்கா விளையாட தெரியாது. அங்க பாரு, உன் தம்பிக்கும் தெரியாதான். ஒழுங்கா அந்த சைடு போய் நின்று அமைதியா இரு. நான் ஒண்ணும் இந்த விளையாட்டுக்கு வரல.
நானும் வரல. அப்போ பே. லேய், என்னமோ ரெண்டு பேரும் எங்க தெருக்கு விளையாட வந்துடாதுங்க. நீயும் தான். நான் ஒண்ணும் வர மாட்டேன்னு பாத்துருவோம். சசி ரைட்டா ராங்கா சொல்லிட்டா. ஆ, நீ முதல்ல சென்டர்ல வந்து நில்லு. ரெண்டு கையும் விரிச்சுக்க. இப்போ கண்ணை மூடிட்டு ரைட்டா ராங்கான்னு கேட்கணும். நீ கரெக்டா கால் வச்சா ரைட்டுன்னு சொல்லுவோம். அப்படி ஒவ்வொரு பாக்ஸ்லயும் காலை வச்சு வச்சு வா. ரைட்டா ரைட்டு ரைட்டா. ரைட்டு ரைட்டா. ஆமா. நம்ம ஜெயித்துட்டோம். ஆமா, யாரால நம்ம வின் பண்ணிருக்கோம்? நம்ம டீம் வின் பண்ணது மௌலி. என்னாச்சு? எதுக்கு திடீர்னு சோகமாயிட்டா? நீ மாவு அப்படி கூப்பிட்டது வந்தனா கூப்பிட்ட மாதிரியே இருந்து. அவ என்ன அப்படிதான் கூப்பிடுவா. மௌலிகா சாரி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சசி. சரி, நான் வீட்டுக்கு போறேன்னா நாளைக்கு பார்க்கலாம். அனிதா, நான் கேள்விப்பட்டேன்டா, நம்ம ஃபேமிலியில இப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்போ உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எதுவும் நினைக்காதடா, வந்தனா பத்தி தெரியும்ல, அவ சீக்கிரம் வந்துருவா. ரோஸ் நல்லா சொல்லுமா, அப்படி சாப்பிடவும் சொல்லிடான், ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டுக்கா. அங்க பாருடா, உன்னோட அம்மா எவ்வளவு ஃபீல் பண்றாங்க, நீ சாப்பிடு. இல்ல அத்தை, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். பாருமா, பேச கூட முடியாம இருக்கா. சரி, நீ அவளை விடு, அவ சாப்பிடவே மாட்டா. அம்மா, நீ சிங்கப்பூருக்கு கிளம்பலையா? நாளைக்கு கிளம்புறதா இருந்தல. அம்மா, நீ அண்ணா ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டோம். இந்த சுச்சுவேஷன்ல நாங்க எப்படி ஊருக்கு போறது? வந்தனா கிடைச்சதுக்கு அப்புறம் தான் போகணும். ஐயோ அப்படியாம்மா.
இப்போ யாரு போன் அடிக்கிறது? அம்மாவா? அதான் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன்ல, அங்க போய் பேசலாம். என்னது 10 மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க, என்னவா இருக்கும்? ஆ அம்மா என்னாச்சு? 10 மிஸ்டு கால் கொடுத்துருக்கீங்க. அனிதாவா? அது எப்படி?
நண்பர்களே, நம்ம கிட்ட இன்னும் நிறைய test pad, sticker, puzzle, notes எல்லாமே இருக்கு. சீக்கிரம் வாங்குங்க. சரி, இன்னைக்கு யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?